நாம் அடிக்கடி அணிலை பார்க்கிறோம், மந்தியும் பார்க்கிறோம். இரண்டும் சேர்ந்து வாழுகிற ஒரு பகுதி என்பதே ஒரு ஆற்றங்கரையோரம் அழகான, இன்னும் சொல்ல போனால் பல்லுயிர் சூழல் நிரம்பிய ஒரு இடமாக அது இருக்கும் என்று நாம் நினைக்கிறோம். இனப்பெருக்க காலம் வந்த பிறகு இரண்டுக்கும் சேர்ந்தே வருகிறது. மந்திக்கும் அதே மாதத்தில், அணிலுக்கும் அதே மாதத்தில் இனப்பெருக்க காலம் வந்து மந்தி ஒரு குட்டியை பெற்றெடுத்து தன்னுடைய மார்பிலே வைத்துக் கொள்ளும். அணிலும் ஒரு குட்டியை பெற்றெடுத்து கூட்டிலே வைத்திருக்கும். இந்த கூட்டில் உச்சியிலே வைத்திருக்கிற போது சில நேரங்களில் மந்திகள் ஒரு கூட்டமாக வந்து மரத்தில் ஏறி கீழே ஏறி இறங்கி விளையாடி அணில் குட்டி இருக்கிற அந்த கூட்டை அசைக்கும். அணிலுக்கு பயம் வந்துவிடும். இவர்கள் இத்தனை பேர் சேர்ந்து விளையாடி தன் குட்டியை கீழே போட்டு விட்டால் பிறகு குட்டியின் நிலை என்னாகும் என்று ஒரு அணில் பதறி போகிறது. இதுதான் தாய்மை உணர்வு. எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்கிற தாய்மை உணர்வு தான் சாம்பல் நிற அணிலுக்குள்ளும் இருக்கிறது என்பதை நாம் காடுகளில் பார்க்கிறோம். இப்போது மந்தியிடம் அது சண்டைக்கு போகிறது. என்ன சண்டை என்றால், உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையா? என் குட்டி இருக்கிற இந்த கூட்டில் நீங்கள் விளையாடி என் குட்டி தவறி கீழே விழுந்து விட்டால் நான் என்ன செய்வேன் என்று இந்த அணில் மந்தி இடத்திலே சண்டைக்கு போகிறது. அந்த அணிலுடைய மூக்கை நீங்கள் கவனித்தால் இளம் சிவப்பில் ஒரு ரோஜா பூ போல அழகாக இருக்கும். கோபத்திலே நீங்க அதை பார்த்தால் அது சிவந்திருக்கும். அப்படி சிவந்திருக்கும், அவ்வளவு கோபத்தோடு இருக்கும். கோபத்தோடு இரண்டும் சண்டை போட்டு பரஸ்பரம் பயங்கரமாக சண்டை போட்டு இரண்டும் பிறகு அமைதியாக இருந்துவிடும்.